அது சிலை கடத்தல் வழக்கு சம்பந்தப்பட்ட தேடலில் போலீஸ் பிடிச்சப்ப அது v sekar ஆஃபீஸில் இருக்கிறனால வி சேகருக்கு இதில் முக்கியமான தொடர்பு இருக்குது அப்படின்னு சிலை கடத்தல் வழக்கு சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டார். பத்தாண்டுகள். கருப்பழனியப்பனுக்கு வந்து பார்த்திபன் கனவுக்கு பின்னாடி ஒரு த்ரில்லர் படம் ஒன்று எடுத்து அது வெளிவராமல் போயிடுச்சு. சினிமாவில் வந்து நீங்கள் வந்து பத்து வருஷம் சம்பாரிச்சதை ஒத்த படத்தில் வந்து காலி பண்ண முடியும்.
Meriba paneer soda. I trust Meriba.
Vivek மட்டும் இறந்துரு இறந்துருக்காமல் இருந்திருந்தா, சாகாமல் இருந்திருந்தா என்னை காப்பாற்றிருப்பான், எனக்கு ஒரு படம் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். புகழின் உச்சியில் இருக்கும்போதே செத்து போகணும், இல்லைன்னா தற்கொலை தான் பண்ணிக்கிறணும். சாவுக்கு மரியாதை வேணுமா? ரெண்டு தான் வாய்ப்பு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் Raja Kambeeran அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் v sekar அவர்கள் இன்று காலமாய் இருக்கிறாரு. நிறைய குடும்ப படங்களை தொண்ணூறுகளுடைய காலகட்டத்தில் நிறைய ஹிட்டு படங்களை எடுத்தவர்னு சொல்கிறாங்க. யார் அந்த we v sekar? அவர் இறப்பு குறித்து உங்களுடைய பார்வை?
திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஒரு சிறிய குக்கிராமத்திலே பிறந்து, ஒரு பெரிய குடும்பத்தில் பிறந்து, வாழ்ந்து கெட்ட குடும்பம் மாதிரியான ஒரு குடும்பத்தில் பிறந்து ரொம்பவும் போராடி ஒரு அரசு பணிக்கு போய் மலேரியா இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் வந்து மலேரியா பரவி கிடந்த காலத்தில் அதற்கான அந்த ஒழிப்பு பணியில் இருக்கக்கூடிய சுகாதார ஆய்வாளர்னு வச்சுக்கலாம். அதில் அரசு பணியில் இருக்கிறாரு. அவருடைய மாமனார் வந்து ஏவிஎம்மில் பணிபுரிகிறார். அவர் கொஞ்சம் சினிமா தொடர்பு, அதனால் இவருக்கு சில சினிமா கான்டாக்ட்ஸ் வந்து கிடைக்குது. எடிட்டர் லெனின் போன்றவர்களோட பழகுற வாய்ப்பு கிடைக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எதிர்பாராத விதமாக பாக்கியராஜுடைய ஒரு படத்துக்கான ப்ரீவியூ பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு இவர் வந்து நிறைய வாசிக்கக்கூடிய பழக்கம் உடையவர். குறிப்பாக வந்து மார்க்சிய சிந்தனை உள்ளவராக, இடதுசாரி சிந்தனை உள்ளவராக, தீவிரமாக வாசிக்கக்கூடிய பழக்கம் உடையவர் v sekar. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பாக்கியராஜ் அப்போ புகழ்மிக்க இயக்குனர், நான் சொல்றது எண்பதுகளின் காலகட்டம், அந்த ரொம்ப புகழ்மிக்க இயக்குனர். அப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த படத்தை பற்றி சில விமர்சனங்களை வந்து அவர்கிட்ட முன்வைக்கிறார். அது முழுக்க பாக்கியராஜுக்கு எதிராகவே இருக்கு. கடுமையான விமர்சனம் வைக்கிறார் படைப்பு குறித்து. பாக்கியராஜ் கூட இருக்கிற அசிஸ்டன்ஸ் எல்லாம் பதறாங்க, என்னையா அவர் பேருக்கு வந்து நாலு கருத்து சொல்ல சொன்னால் ஒரு பெரிய டைரக்டரு வந்து மட்டு மரியாதை இல்லாமல் விமர்சனங்கிற பேரில் அடிச்சு சாய்க்கிறாப்புல. ஆனால் பாக்கியராஜ் அதை ரொம்ப ரசிக்கிறாப்புல. ரசித்து அவருடைய முகவரியெல்லாம் வாங்கிட்டு மறுநாள் வந்து அவர் வீட்டு வாசலில் பாக்கியராஜோட கார் வந்து நிற்கிது. ஒரு ஆளை விட்டு கூட்டுற சொல்கிறார்.
தொடர்ந்து கதை விவாதங்களில் நீ பணியாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் we Sekar சொல்கிறாரு, எனக்கு முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சு, நான் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டிலாம் இருக்குது, பெண் குழந்தையெல்லாம் இருக்குது, இதுக்கு பின்னாடி போய் நான் சினிமாக்காரனாக மாறி என்னத்தை வந்து சரியாக வருமா, வாழ்க்கையினுடைய ஒரு ஒரு பாதி வழி ஆயிடுச்சு, முதல்லயே தேர்ந்தெடுத்துருக்கணும் அதை அப்படின்னு. அப்போ பாக்யராஜ் சொல்கிறாரு, இல்லை உன்கிட்ட ஒரு பெரிய ஒரு அறிவாற்றல் இருக்குது, கதையை பற்றிய ஒரு அறிவு இருக்குது, நீ பெரிய ஆளாக வருவ அப்படின்னு கூட்டு போய் கதை வாதங்களில் பயன்படுத்துகிறார். அப்போ நிறைய படங்கள் பணிபுரிகிறார். எங்கே சின்னராசா, இது நம்ம ஆள், இந்த மாதிரி படங்கள் எல்லாம் உதவி இயக்குநராக பணிபுரிகிறார். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் அவருக்கு வந்து பாக்யராஜிட்ட இருக்கக்கூடிய ஹியூமர் சென்ஸ் இருக்குல்ல, அதுவும் இவரோட இருக்கக்கூடிய இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சீரியஸான சிந்தனையும் ஒரு மையம் கொள்ளுகிற ஒரு புள்ளியில் இவர் சில திரைக்கதைகளை எழுதி பார்க்குறாரு. அப்போ இவரே என்ன செய்கிறாருன்னா வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறார். அவர் எடுத்த முதல் படமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஹீரோ தான். இன்றைக்கி வந்து அந்த படத்தை ரீமேக் பண்ணோம்னா சினிமாவுக்காக அந்த கூட்ட நெரிசலில் போய் செத்தாங்கல்ல சினிமா நடிகனை பார்க்க, அந்த மக்களுக்கான பாடமாக அந்த படம் இப்பயும் இருக்கும். அது இன்றைக்கி ரீமேக் பண்ணலான்னு ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார். V Sekar sir உங்களுக்கு பழக்கம் தானே, அவர்கிட்ட பேசுங்க, நம்ம படத்தை ரீமேக் பண்ணுவோம் அப்படின்னு ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், சினிமா நண்பர் ஒருத்தர். அந்த அளவுக்கு கலை யதார்த்தத்தை இப்படி படம் பிடிக்கக்கூடிய இவரோட ஹியூமரு தன்மை இருக்கு இல்லையா, அவருடைய நகைச்சுவை பேராற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றலை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்துறதுக்கு அந்த காலகட்டத்தில், இவர் இயக்குனராகி வர காலகட்டத்தில், நான் சொல்ற தொண்ணூறுகளின் காலகட்டத்தில், ஒரு பக்கம் வடிவேலு வளர்ந்து வர்றாரு, இன்னொரு பக்கம் போட்டியாக விவேக் வளர்ந்து வர்றாரு. ரெண்டு பேரும் தனித்தனியாக பட்டையை கலப்புறாங்க. பயங்கரமான காமெடி கிங்காக ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு காமெடி சூப்பர் ஸ்டார்ஸ் மாதிரி, ரஜினி கமல் மாதிரி, விஜய் அஜித் மாதிரி காமெடி சூப்பர் ஸ்டார் ரெண்டு பேரும் உருவாயிட்டாங்க. ரெண்டு பேரையும் ஒரே படத்தில் நடிக்க வச்சவர் v Sekar. அதில் என்னன்னா, விசு படங்களில் இருக்கக்கூடிய ஃபேமிலி ட்ராமாவுக்கும் v Sekar படத்தில் இருக்கக்கூடிய ஃபேமிலி ட்ராமாவுக்கும் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்குது. விசு வந்து ஒரு மேட்டுக்குடி சிந்தனையை, குறிப்பாக அவருடைய சமூகம் சார்ந்த பார்ப்பனிய சிந்தனை அதுக்குள்ளே கலந்து சொல்லுவார். ஆனால் இவர் என்ன செஞ்சார்னா, இவரை ஒரு திராவிட விசுன்னு கூட குறிப்பிடலாம் அப்படின்னு எழுத்தாளர் சுகுணா திவாகர் ஒரு முறை சொன்னார் என்கிட்ட. அதுதான் அவருடைய தன்மை. அடித்தட்டு மக்கள், உங்களுக்கு வந்து கொசு மருந்து அடிக்கிறவனுடைய வாழ்க்கை இருக்குல்ல, அது தமிழ் சினிமாவில் ப பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? வெட்டியானுடைய வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? கவுண்டமணி ஒரு படத்தில் வந்து ஊரில் இருக்கிற பெருசுகள்லாம் சாகாமல் திரியிறாங்க, வருமானமே இல்லை அப்படின்ட்டு, என்ன ஏ என்ன அகத்தாளமாக பேசிக்கிட்டு இருக்க, என்கிட்ட தாண்டி வரணும் நீனு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குல்ல. இந்த இது உங்களுக்கு மரணத்தை நகைச்சுவையாக்குறது இருக்குல்ல. அப்போ நீங்கள் எதுக்கு வந்து எஸ் எஸ் சந்திரனும் கவுண்டமணியும் சந்திக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். என்னையா படிக்க கூட்டு போகிறேன், படிக்க கூட்டு போறியா, அப்போ நீங்கள்லாம் படிக்க போயிட்டா நாங்கள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு ஒரு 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 ஆதிக்க மனநிலை கொண்ட ஒரு கேட்குறப்ப, நீ வந்து பணத்தை ஏறி என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்கிற இடம்லாம் இருக்குல்ல. இது மாதிரி நிறையா கருத்துக்களை வந்து நகைச்சுவை கலந்து கொடுப்பார். புரட்சிகரமான முற்போக்கான கருத்துக்களை வந்து நகைச்சுவை கலந்து கொடுக்கக்கூடியவர் அவர். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் யாருமே மறக்க முடியாத ஒரு நகைச்சுவை இருக்காது. V Sekar படம்னு பல பேருக்கு தெரியாது. இந்த இன்னைக்கு பொண்டாட்டியை அடிக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து வெறி கொண்டு போய் உள்ளே போன உடனே கடைசியில் கோவை சரலாட்டை அவன் அடி வாங்கி திணறி வெளியே வந்து விழுவான். விழுந்து வந்தால் அதே மாதிரியே வந்து என்னை ஏன்டா நீ தூக்கலை அப்படின்னு சொல்லி சகலைகிட்ட கேட்கும்போது, என் நான் வாங்கின குத்து எனக்கு தானடா தெரியும் அப்படின்னு சொல்கிற இடம்லாம் இருக்குல்ல. இப்போ பொண்டாட்டிகிட்ட பொண்டாட்டியை வந்து எல்லாருமே அடிப்பேன், சரக்கை போட்டு வந்து அடிப்பேங்கிறது எல்லாருக்கும் உள்ள விஷயம். பொண்டாட்டியும் அடிப்பாளுகன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அது சில பொம்பளை வந்து ஆம்பளையோட ஜாஸ்தி அடிப்பாளுங்க. அதெல்லாம் வந்து அதையெல்லாம் v Sekar படத்தில் தான் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு பெண்ணுரிமை சிந்தனையும் கூட. வன்முறைன்னு வந்துட்டா எல்லாத்துக்கும் ஒன்று தான். குடும்ப வன்முறைங்கிறது ஆண்கள் மட்டும்தான் நிகழ்த்தணுங்கிறது அல்ல. இந்த மரபு வழிபட்ட சிந்தனைகள்லாம் இருக்குல்ல, அதை உடைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அது போக என்னன்னா, அவர் புகழின் உச்சியில் இருக்கும்போது சோசியல் ஆக்டிவிஸ்டாகவே அவர் இருந்தார். திருவள்ளுவர் கழகம், திருவள்ளுவருக்கான அந்த அமைப்புகள், அதுல எல்லாம் அவர் தலைவராக இருந்தார். அப்படி வந்து தா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலிருந்து அவருக்கு பெரிய பாராட்டு விழாலாம் நடத்தி மக்கள் இயக்குனர். ஏன்னா அவர் எல்லா படத்துலையுமே ஒரு சிகப்பு துண்டு போட்ட ஒரு கேரக்டர் வந்து ஒரு கேரக்டர் வந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிற மாதிரியே காட்டுவார் ஒரு ஆளை. அது எல்லா பிரச்சனைக்கும் கம்யூனிசம் தான் தீர்வு அப்படின்னே அவர் காட்டுவார். அது அவருடைய படங்களினுடைய தொடர்ச்சியாகவே இருந்தது. அதனால் அவர் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான ஒரு
இன்னை வரைக்கும் அவர் படங்கள்னா கேடிவியில் படங்களே இல்லைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு சொல்லுவாங்க.
ஆமாம். அது என்ன காரணம்னா, உங்களுக்கு சீரியலுக்கு மிக அருகில் சினிமா தனமும் இருக்கும், அதே சமயத்தில் ஹியூமர் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை வந்து இப்போ உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான கவுன்சிலிங் சென்டராக தான் அவருடைய படம் பூராமே இருக்கும். அதை தான் அவர் கதையாகவே எழுதியிருப்பார். இப்போ என்னென்னா, உங்களுக்கு வந்து தேட்டருக்கு வந்து பெண்கள் வருகை தருவது வந்து படிப்படியாக குறைந்து மால் தேட்டராக மாறின பின்னாடி எளிய மக்கள், சாதாரண மக்கள் படம் பார்ப்பதற்கு வருகை தருவதுங்கிறது. ஏன்னா பார்க்கிங்க்கு அவன் கொடுக்குற காசுலவே அவன் மூணு படம் பார்த்தவன் ஏற்கனவே. மணிக்கு வந்து இவ்வளவு முப்பது ரூபா ஒரு மணி நேரத்துக்கு அப்படின்னா மூணு மணி நேரத்துக்கு தொண்ணூறுரூவா அப்படின்னு தொண்ணூறுரூவாய்க்கு வந்து அந்த மூணு மணி நேரம் முடிகிற ஸ்டேஜில் ஒருத்தன் தேட்டர்லேருந்து படம் பாட்டு வெளியே வரும்போது, ஹே மாப்பிள்ள என்ன ஒன்று எங்கே பார்க்குறேன், ரொம்ப நாளாச்சு பார்த்து அப்படின்னு ஒருத்தன் அஞ்சு நிமிஷம் பேசிட்டான்னா டபக்குன்னு நாலு நாலு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லி காட்டும். நூற்றி இருபது ரூபா கட்டணும் ஃபைனு. அபராத தொகை விதிக்கிறாங்க. சினிமா தேட்டருக்கு யாரெல்லாம் வர்றாங்களோ, நீ எதுக்கு இங்கே வர்ற, உனக்கு அபராதம் போடுறேன் பாரு, பாப்கார்ன் ஒரு நானூறுரூவா பாப்கார்ன் முந்நூற்றி, அதை ரொம்ப அழகாக போடுவாங்க, முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு போடுவாங்க. குடி தண்ணி பாட்டில் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற ஒரு ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி இருக்கிற பாட்டிலை வந்து ஐம்பது ரூபா. அதுவே ஒரு லிட்டராக இருந்துச்சுன்னா தொண்ணூறுரூவா. காஃபி நூற்றம்பது ரூபா. ஆனால் மிஷினில் வந்து அது உச்சா பெஞ்சது மாதிரியே பெய்யும். அது அதுக்கு எந்த டேஸ்ட்டும் இருக்காது. அதில் நீ ஒரிஜினலான ஃபில்டர் காப்பி, நல்ல பாலோட திக்கான நல்ல ஃபில்டர் காப்பி, குவாலிட்டியான காஃபியை கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்து அவன் பாக்கெட்லேருந்து ஒரு நூற்றம்பது ரூபாய் அடித்தா கூட பிரச்சனை இல்லை.
அவனுக்கு ஏதோ ஒரு அந்த நேரம் திருப்தியாவது கொடுக்கணும்ல. அது வெண்ணி தண்ணியில் வந்து குப்பு குப்பு குப்புன்னு அது கொட்டும் பார்த்தீங்கன்னா, அது வாயில் வச்சு குடிக்கவே முடியாத ஒரு காஃபியை ஒரு குச்சியை விட்டு கலக்கடான்னு சொல்லி ஒரு சீனியை கலக்க விட்டு குடித்தோம்னா குடித்த உடனே செத்து போகிற மாதிரி ஒரு காஃபியை கொடுத்துட்டு நூற்றம்பது ரூபாயை பறித்து ஆயிரம் ரூபா பில்லு போடுறாங்க சினிமா தேட்டருக்குள்ளே போகிறவனுக்கு போகிறான். இதுதான் இவர் மாதிரியான இயக்குநர்களை காலி செஞ்சார். அவர் என்கிட்ட பலமுறை பேசும்போது சொன்னார், எனக்கும் அவருக்கும் உள்ள நட்பு அப்படிங்கிறது வந்து என்னென்னா, வாணியம்பாடி கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சிக்காக வேண்டி ரெண்டு பேரும் ஒன்றா ஒரே காரில் பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஒரு இரண்டு ஆண்டுக்கு முன்பு எனக்கு கிடைத்தது. அப்படி பயணிக்கிற போது அவருடைய வாழ்க்கை வரலாறு மொத்தத்தையும் அவர் சொல்ல ஆரம்பித்தார். எந்த விதமான ஈகோவும் பார்க்காம, கெத்து பார்க்காம அவர் கலந்துக்கிட்ட போராட்டங்கள், அவர் அவருடைய அனுபவங்கள், அவருடைய ப்ளஸ் மைனஸ்ஸு எல்லாத்தையுமே சொன்னார். வடி விவேக்கு மட்டும் இறந்துரு இறந்துருக்காமல் இருந்திருந்தா, சாகாமல் இருந்திருந்தா என்னை காப்பாற்றிருப்பான், எனக்கு ஒரு படம் கிடச்சிருக்கும் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார்.
இல்லை, அது ஒரு பிரபலமான இயக்குனராக இருந்திருக்காரு. தொண்ணூறுகள் சமயம் தவிர்க்க முடியாத இயக்குனராக நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்கிறாரு, இயக்கியிருக்காரு.
பதினெட்டு படங்கள் இயக்கியிருக்காரு. பதினெட்டு படம் இயக்கியிருக்காரு.
அப்படி இருக்கிறவருக்கு இந்த பண சிக்கல் ஏற்பட்டது எதனால?
என்ன காரணம் அப்படின்னா, அவர் மகனை வந்து கதாநாயகன் ஆகணும்னு ஒரு முடிவெடுத்து மார்க்கெட்டு போன பின்னாடி, எப்போவுமே மார்க்கெட் போன பின்னாடி தான் விபரீதமான சிந்தனைகள்லாம் வரும் இயக்குநர்களுக்கு. மகனை கதாநாயகன் ஆகணும்னு ஒரு திட்டம் போடுறாரு. அவர்கிட்ட பெரிய ஃபினான்சியல் இல்லை அவர்கிட்ட. ஸோ அவருக்கு பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் மாதிரியான குடும்பம் அவருக்கு. எல்லாத்துக்குமே செட்டில்மெண்ட்டு, எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது பார்க்கறது. இவர் போய் எல்லாமே இவர் தான் கல்யாணம் நடத்தி வைப்பார், அவர் சொந்தக்காரங்க வீட்டுக்கு எல்லாமே செய்கிறது. இப்போ இந்த மாதிரியே வாழ்ந்தார். நீங்கள் வாழும்போது வரவு செலவு பண்ணுறது வேறு. சினிமாக்காரன் வாழ்க்கை எப்படின்னா, ஒரு பத்து வருஷம் தான் அவனுக்கு மார்க்கெட் இருக்கும். அதுக்கு முன்னாடியே அவன் ஜோத்துக்கு பிச்சை எடுத்து அலைஞ்சு திரிஞ்சு வாய்ப்பு தேடி ஒருத்தன் போய் வேலை பார்க்கும் போதும் ஒரு நிறைய நிறைவான வாழ்க்கை இருந்திருக்காது. திரும்ப மார்க்கெட் போன பின்னாடி என்ன சிக்கல் வரும்னா, குடும்பத்தை ஒரு சொகுசு வாழ்க்கைக்கு பழக்கப்படுத்திடுவாங்க. பிள்ளைங்கள்லாம் பெரிய கான்வெண்ட்டில் படிப்பாங்க, அல்லது வந்து இப்போ காரில் போய் பழக்கப்பட்டுருவாங்க. இவர் கம்பெனி ஃப்ளைட்டு ஃப்ளைட்லேயே போயிட்டு வருவார், இப்போ ஷூட்டிங்க்கு முக்கியமான இதுக்கெல்லாம் போவார். லைஃப் ஸ்டைலை மாற்றி விட்ருவாங்க. திடீர்னு என்ன ஆயிரும்னா, அந்த லைஃப் ஸ்டைலுக்கான வருமானம் வராமல் போயிடும், அன்றாட வருமானம்னு ஒன்று இல்லாமல் போயிடும். அப்போ திரும்ப அந்த லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணும்போது காசு சீக்கிரமாக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பல வருஷம் உட்கார்ந்து திண்டா வந்து ஊர்பட்ட சொத்தாக இருந்தாலும் ஒரு நாள் அழிஞ்சிருப்பாங்க. அது அந்த கட்டம் அவங்களுக்கு சினிமாக்காரனுக்கு எல்லாருக்குமே வரும். இப்போ நான் நிறையா பேர் இருக்காங்க சினிமாவில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜாட்ட போய் ஒருத்தன் ஐடியா கொடுக்குறான், ரொம்ப சம்பாதிக்கிறார்ல, அவர் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஐடியா கொடுத்து ஏலக்காய் தோட்டம் வாங்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டான் தேனி மாவட்டத்தில். அவர் அப்போ நல்லா எக்ஸ்போர்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ ஏலக்காய் தோட்டமாக வாங்கி போடுறாரு. திடீர்னு பார்த்தா ஏலக்காய் விலை சரிந்து விட்டது வாங்கி போட்ட முன்னாடி. அப்புறம் ஒருத்தன் வந்து ஐடியா கொடுக்குறான் இளையராஜா, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். ஒருத்தன் வந்து ஐடியா சொல்கிறான், உலகத்தில் எங்கேயுமே இல்லாத எல்லா இசைக்கருவிகளையும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் நம்ம ஒரு பெரிய ஸ்டூடியோவாக கட்டி எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணணும் அப்படின்னு ஒருத்தன் ஐடியா கொடுக்குறான். சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர், வெளிநாடுகள், உலக நாடுகள் எங்கெங்கே இருக்க எல்லா கருவியும் வாங்கி அவர் இறக்குமதி பண்ணி ஒரு பெரிய பிரம்மாண்டமான எக்கோ ஸ்டூடியோன்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணும்போது டிஜிட்டல் மியூசிக் வந்துருச்சு.
அதாவது கருவிகளே தேவைப்படலை. வீணை வேணும்னா ஒரு பட்டன் இருக்குது, இதுக்கு வேணும்னா ஒரு இது கீபோர்டில் ஒவ்வொரு கீ அமுக்குனா ஒவ்வொரு சவுண்டு வருங்கிறது வந்துருச்சு. இப்படி நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு டேலண்ட்டோ அல்லது ஒரு அறிவோ இருக்குன்னா அதை விட பல மடங்கு அறிவு அதை பாதுகாக்கிறதுக்கு தேவைப்படும், அதை நிர்வாகம் பண்ண தேவைப்படும். கலைஞர்களாக இருக்கிறவர்கள் யாருக்குமே பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கான அறிவு இருக்குமான்னு சொல்ல முடியாது. கலை ரசனைன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் சாயங்காலம் வந்து ஒரு அந்தி வானம் வந்து ஏன் சிவப்பாக இருக்கிறதுன்னு ஒருத்தர் ரசிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு வந்து அந்த மனநிலை, அந்த ரசனை சார்ந்த மனநிலை இருக்கிறவனுக்கு ஐநூறுரூவா நோட்டை எங்கே வச்சோம்னு தேடுறதை பற்றி கொஞ்சம் வராது, மறந்துடுவான் எங்கேயாவது வச்சுட்டு. உளவியலாகவே கலை உணர்ச்சி என்பதும் ஒரு நிர்வாக ஆற்றல் என்பதும் வேறு வேறு தன்மை கொண்டது. இவர் வந்து கடைசியில் வந்து ஏஐன்னு ஒரு படம்லாம் எடுத்தாங்க சரத்குமாரை வச்சு. அவங்க மாமனார் தான் ப்ரொடியூசர், இவர் காசு தான் அதெல்லாம். அதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி பெறாத படம்.
கருப்பழனியப்பன் டைரக்ஷன்ல ஏதோ ஒரு படம் ஒன்று பண்ணதா சொன்னாங்களே.
கருப்பழனியப்பனுக்கு வந்து பார்த்திபன் கனவுக்கு பின்னாடி ஒரு த்ரில்லர் படம் ஒன்று எடுத்து அது வெளிவராமல் போயிடுச்சு. அது அதெல்லாம் பெரிய லாஸ். சினிமாவில் வந்து நீங்கள் வந்து பத்து வருஷம் சம்பாரிச்சதை ஒத்த படத்தில் வந்து காலி பண்ண முடியும். அது மாதிரி சில பின்னடைவான காலகட்டம் அவருக்கு வருகிறது. ஆனால் இதெல்லாம் உண்மையான காரணம் அல்ல. அவரோட பணியாற்றிய ஒருத்தர், மேனேஜர் ஒருத்தர், ஆஃபீஸ் சாவி அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் வந்து என்ன பண்ணார்னா, முக்கியமான சிலைகள் சிலவற்றை கொண்டு வந்து அவர் அலுவலகத்தில் வச்சதாகவும், அது சிலை கடத்தல் வழக்கு சம்பந்தப்பட்ட தேடலில் போலீஸ் பிடிச்சப்ப அது v sekar ஆஃபீஸில் இருக்கிறனால வி சேகருக்கு இதில் முக்கியமான தொடர்பு இருக்குது அப்படின்னு சிலை கடத்தல் வழக்கு சம்பந்தமாக அவர் கைது செய்யப்பட்டார் பத்தாண்டுக்கு முன். அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவர் சொத்தையெல்லாம் முடக்கிட்டாங்க. அதுதான் உண்மையான காரணம். அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லாமல் கடைசி காலத்தில் அவர் வறுமைப்பட்டதற்கு காரணம் ஒரு ஒரு மிகப்பெரிய வழக்கு அவர் மேலே பாய்ந்தது. அந்த வழக்கு வந்து அந்த வழக்கில் தன்னை நிரூபித்தவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் இயக்குனர் ஆர் கே செல்வமணி சொன்னார், v sekar நல்லவர் இல்லைன்னா அந்த உலகத்தில் யார் நல்லவர் அப்படின்னு கேட்டார். ஏன்னா இப்படி எப்படி நான் சிக்க வைக்கப்பட்டேன்னு எனக்கே தெரியலை, எனக்கு இதுக்கு என்ன சம்மந்தமும் இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு அவர் அழுததாகவும் அதை பார்த்துட்டு வந்து ஆர் கே செல்வமணி வெளியில் வந்து நான் ரொம்ப வருஷம் பழகிருக்கேன், அவர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, இந்த மாதிரி ஆனதுக்கு பின்னாடி அது ஒரு சதி இருக்குது. அப்புறம் தான் அது ஜெயலலிதா காலகட்டத்தில் நடந்தது. அப்புறம் அவர் விடுதலை செய்யப்பட்டார். ஆனாலும் அந்த வழக்கு நம்ம ஊரில் சட்டுன்னு முடியாது இல்லையா, அது அவருக்கு ஒரு நீண்ட நெருக்கடிக்கு அதை ஆளாக்கி விட்டது. இதெல்லாம் ஒரு காரணம். ஒரு வாழ்க்கையில் பெரிய பின்னடைவுங்கிறது ஏறத்தாழ இந்த சிலை கடத்தல் வழக்கில் அவர் வந்து
அவர் பையனுக்கு நான் ஒரு நிறைய கிட்டத்தட்ட விவேக்கு, வடிவேலு இவங்க எல்லாரும் உச்ச நட்சத்திரம் கொண்டு வந்ததில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கதா சொல்லப்படுது. ஆனால் அவர் பையன் கார்ல் மார்க்ஸ் இன்றைக்குமே ரேப்பிடோ ஓடிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவர் பையனுக்கு ஒரு உதவிகரமாக சினிமா துறையில யாருமே வரலையா?
சினிமா தொழிலை பொறுத்தவரையில் நன்றி கெட்டவர்களின் உலகம்னு ஏதாவது ஒன்று சொல்லணும்னா அது சினிமா உலகத்தை தான் சொல்லணும். திரும்பி யாருமே யாரையுமே பார்க்க மாட்டாங்க. அது முடிஞ்சது முடிஞ்சாதான். அதனால் வந்து சினிமாக்காரர்கள் வந்து பயன்படுத்தி கொள்வார். யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர் தான்.
இப்போ அவருடைய இறப்பு நிகழ்ந்திருக்குது. இரவே கிட்டத்தட்ட நடந்துச்சு. இன்னும் பெரிய பிரபலங்கள் அவங்களாம் வந்து மரியாதை செலுத்துகிற மாதிரியே தெரியலை. வருவாங்களா? இதுக்கு மேலாவது வருவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குதா?
ஒரு ஊரில் என்ன நடந்துச்சுன்னா, தாசில்தார் வீட்டில் திடீர்னு அவர் வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு. ஊரே திரண்டுருச்சு. திரண்டு அவர் புள்ள மாதிரி வளர்த்தார் இந்த நாயை. தாசில்தார் எப்படிப்பட்டவர் தெரியுமா, எவ்வளோ இரக்கமனம் கொண்டவர் தெரியுமான்னு ஊரே துக்கம் விசாரிச்சாங்க. இதை தாசில்தாருடைய ஒரு மகன், ஸ்கூல் படிக்கிற ஒரு பையன் பார்த்துட்டே இருந்தான். கொஞ்ச நாள் கழித்து தாசில்தார் செத்து போயிட்டார். ஊரில் ஒருத்தனுமே வரல. ஏன் வரலை அப்படின்னு தாசில்தார் மகனுக்கு தெரியவே இல்லை. அப்போ தான் ஒருத்தர் சொன்னார், ஊர் பெரியவர், தாசில்தார் உயிரோடு இருக்கும்போது நாய் செத்து போனால் அந்த விசாரிக்க வர்றது மூலமாக தாசில்தார்கிட்ட கையெழுத்து வாங்க வேண்டியது, சொத்து பட்டா மா பட்டா மாற்ற வேண்டியது, அந்த மாதிரி பல காரியங்களுக்கு அது உதவும். தாசில்தாரே செத்து போயிட்டாரே, இனிமேல் அவரை வந்து பார்க்குறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குன்னு மக்கள் வரலை. காரியம் இருந்தால் தான் வருவாங்க யாருமே. அவரால் பலன் பெற பலன் பெறுபவர்கள் அப்படின்னு ஒரு காலகட்டம் ஒன்று இருந்துச்சு. அப்படி ஒரு காலகட்டத்தில் அவர் இப்போ இல்லை. புகழின் உச்சியில் இருக்கும்போதே செத்து போகணும், இல்லைன்னா தற்கொலை தான் பண்ணிக்கிறணும். சாவுக்கு மரியாதை வேணும்னா ரெண்டு தான் வாய்ப்பு.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.